வணக்கம் நண்பர்களே. இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஸ்ரீஜா வந்து அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. என்னை கடத்தினதை ஆளை வச்சு இசை தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நேரம் நம்ம விஷால் வந்து இசைக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். என்ன ஸ்ரீஜா, நீ வந்து இந்த விஷயத்தில் ஏன் இவ்வளோ தப்பு பண்ணான்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக வந்து இசை இவ்வளோ கீழ்த்தரமான வேலையை வந்து செய்ய மாட்டா, அவளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஓ, உங்களை எல்லாம் நம்ப வச்சிருக்கா இவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு எனக்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னு வந்து அந்த சமையல்காரர் மாதிரி வந்து ஸ்ரீஜாவை அடித்த நபரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அவர் வந்து ஏற்கனவே நம்ம ஸ்ரீஜாவோட அப்பா, இவர் இல்லை இவர் இல்லை, கண்டிப்பாக வந்து நீ இசையை வந்து சிக்க வைக்கிறதுக்காக நீ இந்த நாடகத்தை போட்டே ஆகணும் அப்படின்னு வந்து போலீஸ்காரங்களோட அவங்களையே அனுப்பி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க வந்து சொல்லிடுறாங்க, எனக்கு இந்த வர்ஷினி தான் இப்படி வந்து பண்ண சொன்னது அப்படின்னு வந்து இவங்க தான் அப்படின்னு வந்து வர்ஷினியை வந்து வர வச்சு வந்து சொல்லிடுறாங்கங்க. இவங்க இவ தான் இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது ஸ்ரீஜா கூட, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லி தான் எனக்கு வந்து ஏற்பாடு பண்ணி தந்தது இந்த வர்ஷினி தான். என் நலுங்கு இந்த ஸ்ரீஜா இருந்தால் நடக்காது அப்படின்னு வந்து இவ தான் வந்து பண்ணுனது அப்படின்னு வந்து நம்ம வர்ஷினிக்கு ஒரு ஆப்பு ஸ்ரீஜா வைக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து தூக்கி தூர எறியும் விதமாக நம்ம இசை வந்து பயங்கரமாக வந்து திட்டம் வந்து போட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கரெக்டாக எல்லா மொத்த குடும்பமும் சேர்ந்து நம்ம வர்ஷினி மீது பழியை வந்து சுமத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க நேரத்தில் தான் ரம்யா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ரம்யா வந்து அப்படி நிலைமையை வந்து தலைகீழாக வந்து மாற்றிறாங்க. இந்த ஸ்ரீஜா பிராடு பித்தலாட்டம் அப்படின்னு வந்து பேய்க்கு பயந்து உண்மையை சொல்லிட்டாங்கன்னு சொல்லலாம். உடனே வந்து நம்ம ராகவ் ஆமாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராகவும் வந்து ரம்யா கூட சேர்ந்து நம்ம ஸ்ரீஜாவை வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. இவங்க என் பர்த்டே பார்ட்டியில் இவங்க வந்து தப்பாக நடந்துக்கலை, அப்படி நடந்தது மாதிரி இந்த ஸ்ரீஜா என்னை வச்சு ஃபோட்டோ எல்லாம் எடுத்து நம்ப வச்சா, அதோட அந்த டாக்டர் தந்த சர்டிஃபிகேட்டும் பொய் தான், அது வந்து ஸ்ரீஜா வந்து பானுமதியோட ஆள் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தூக்கி வாரி போடுறாங்க. அதோட ஸ்ரீஜாவை அடித்து வெளுத்து இனி உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு வந்து விரட்டுறாங்கங்க சுபத்ரா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. எங்கடி போன அப்படின்னு வந்து எல்லாரும் கேட்குற நேரம் தான் என்ன என்ன கொஸ்டின் கேட்குற, இவங்க வந்து இசை வந்து நலுங்கு ஃபங்க்ஷனில் இருக்கிறதுக்காக என்னை வந்து இந்த வர்ஷினி தான் வந்து ஆள் வச்சு கடத்திருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் வர்ஷினி அப்படியே ஆடி போடுறாங்க. இசையையும் வந்து குறை சொல்ல நேரம் இந்த பாரு ஸ்ரீஜா, நீ வந்து இசையையும் வர்ஷினியையும் வந்து தப்பு சொல்ல குறை சொல்லுது வந்து தப்பு அப்படின்னு வந்து விஷால் வந்து நம்ம இசைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இவோ உங்களெல்லாம் இவ்வளோ தூரம் நம்ப வச்சுட்டால இவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல எனக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்னு வந்து போலீஸ் அதிகாரிகளை வர வைக்காங்க. இப்போவே இந்த இசையையும் வர்ஷினியையும் கைது பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம ராகவ் ஆடி போய் நிற்கிறாங்க. என்னடா இதெல்லாம் என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இவ எவ்வளோ பெரிய பித்தலாட்டமாக இருந்தாலும் இந்த ஸ்ரீஜா என் வீட்டுக்கு என் தம்பிக்கு வந்து மனைவியாட்டு வரக்கூடாது, இப்படிப்பட்ட பித்தலாட்டம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல உறுதியான ஒரு முடிவை வந்து நம்ம விஷால் எடுக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அம்மா இங்கே நடக்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இல்லை என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு ஸ்ரீஜா நீங்கள் பேசுனா நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து அந்த சமையல்காரர் வந்து ஸ்ரீஜாவை தலையில் அடித்தவர் வந்து வாராரு. அவர் வந்து நம்ம வர்ஷினியை பார்த்து இவங்க தான் ரூபா தந்து யார் நலுங்கு நல்லபடியாக நடக்கணும், இந்த ஸ்ரீஜா இங்கே இருக்கக்கூடாது, அவளை அடித்து வெளுத்து அவளை வந்து கொண்டு போயிருங்க கடத்தி அப்படின்னு வந்து சொன்னது இந்த வர்ஷினி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வர்ஷினி வாயை பிளக்குறாங்க. தப்பு, இவ்வளோ பெரிய பழிய ஸ்ரீஜா என் மேலே உருட்டி தள்ளுறிய அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. நம்ம ராகவ், என்ன ஸ்ரீஜா நீ வந்து ஒவ்வொருத்தரையா பழி சொல்லிட்டு இருக்க, வந்த உடனே இசையை சொன்னா இப்போ வர்ஷினிய நீ வந்து ரூபாயை கொடுத்து நீ செட் பண்ணினது தான், எனக்கு எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ரம்யாவுக்கு ஏற்கனவே வந்து ராகவ் பேய் மாதிரி பயமுறுத்தி வச்சுருப்பாங்க. உண்மையை சொல்லிடு, இல்லாட்டா உன்னை உன்னை என் கூட அழைச்சிக்கிடுவேன் அப்படின்னு வந்து பேய் சொன்னது கணக்கா சொன்னனால பயத்தில் இருக்க ரம்யா கரெக்டாக அந்த நேரம் சுபத்ரா வீட்டுக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம ஸ்ரீஜா எதுக்காக இவ இப்போ இங்கே வந்திருக்கா, இவ வந்து சொல்லி எதையாவது உருட்டி தள்ளிட போறா அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. அவங்க பயப்படுறது சரிதான். நம்ம ஸ்ரீஜா வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்க சுபத்ரா மேடம், நான் உங்ககிட்ட உண்மையை தான் சொல்ல வந்தேன். என்னம்மா யார் நீங்கள் அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் வந்து ரம்யா, எங்கள் வீட்டு பர்த்டே பார்ட்டிக்கு தான் வந்து ஸ்ரீஜாவும் விஷாலும் வந்திருந்தாங்க. அவங்களுக்குள்ள எந்த தப்பும் நடக்கலை. ஸ்ரீஜா என்னோட ஃப்ரெண்டு, அவள் வந்து உண்மையை வந்து சொல்ல சொல்லாமல் பொய் தான் வந்து சொல்லி அவங்களுக்குள்ள தப்பாக நடந்திருக்கு அப்படின்னு வந்து பொய் சொல்லியிருக்கா. அது போலியாக வந்து சித்தரிக்கப்பட்டது தான். அதுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் என்ன வச்சு தான் அவள் வந்து விஷால் வந்து மயக்கமாக இருந்தபோது சுய நினைவு இல்லாமல் நேரம் அவர்கிட்ட வச்சு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு அவ்வளோதான். அவங்களுக்குள்ள எந்த தப்பும் நடக்கலை. அப்போது அந்த ரிப்போர்ட், டாக்டரோட ரிப்போர்ட் என்னம்மா அப்படின்னு வந்து கேட்க நேரம், அதுவும் ஸ்ரீஜா அந்த டாக்டரை பானுமதி கூட சேர்ந்து மிரட்டி தான் அந்த ரிப்போர்ட்டை மாற்றிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல தொலியை உரிச்சி காட்டிடுறாங்க. இதை பார்த்த உடனே வந்து அரண்டு போகிறாங்க சுபத்ரா. என்ன ஸ்ரீஜா நீ இப்படியெல்லாம் பித்தலாட்டம் பண்ணியிருக்கியா நீ? உடனே வந்து விஷால் வந்து ச்சே இவ்வளோ கீழ்த்தரமாக இந்த ஸ்ரீஜா ஏன் நடந்துக்குவா, எனக்கு வந்து இசையே பிடிக்காதுதான், ஆனால் வந்து இந்த ஸ்ரீஜாவை செயலு சுத்தமாக வெறுக்க வைக்குவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருக்காங்க சுபத்ரா. அடித்து வெளுத்து, இந்த பாரு தேவையில்லாமல் என்னோட மருமக இசைக்கு மேலே நீ வந்து கலகம் போட்டதுனால நீ இவ்வளோ தூரம் கல்யாண அளவுக்கு வந்துட்ட, ஆனால் இதுக்கு மேலே எங்கள் விஷால் லைஃப்பில் நீ எடு உனக்கு இடம் இல்லை, நீ போடி அங்கிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல பலார் பலார் பலார்னு வந்து நம்ம ஸ்ரீஜாவை அடித்து விரட்டுறாங்கன்னு சொல்லலாம். நம்ம ஸ்ரீஜா அழுதுகிட்டு நம்ம பானுமதி வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம சிந்தாமணி ஐயோ ஸ்ரீஜா போகிற போக்கில் நம்மளை கோர்த்து விடாமல் மாட்டி விடாமல் போனாலே அது வரைக்கும் நல்லது தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிந்தாமணி வந்து நினைக்கிறாங்க.
அதே கணம் பார்த்தோன்னா சுபத்ரா வந்து நம்ம இசையை வந்து பிடிச்சி, இந்த பாருமா நீங்கள் தான் இந்த வீட்டு மருமகள், இப்போ சொல்லுறேன் சம்மந்தி, நீங்கள் தங்க கணங்கா எனக்கு ரெண்டு மருமகளை தந்திருக்கீங்க அப்படின்னு வந்து நம்ம ருக்குமணிக்கு கையை பிடிச்சி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம இசை வந்து சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ ஸ்ரீஜா கதை முடிஞ்சு அப்படின்னு வந்து இந்த பானுமதிக்கு கூட சேர்ந்து இவ இவ்வளோ வந்து திட்டம் போட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுல ஸ்ரீஜாவுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்காது, என்னன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து ஸ்ரீஜா வந்து நினைக்கிறாங்க. அதே கணம் பானுமதி கிட்ட அழுதுட்டு போகிறாங்க ஸ்ரீஜா. ஏன் ஸ்ரீஜா உனக்கு நலுங்கு ஃபங்க்ஷன் எல்லாம் உண்டுல, நீ ஏன் அங்கே இல்லாமல் இங்கே வர அப்படின்னு வந்து கேட்க நேரம் எல்லாம் முடிஞ்சு குட்டி சுவராக போச்சு ஆண்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன ஆச்சு நடந்தது சொல்லு. அந்த இசையும் வர்ஷனையும் சேர்ந்து வசமாக வந்து என்னை சிக்க வச்சுட்டாங்க. அதோட என்ன யாரை வந்து மலைக்கணங்க என் ஃப்ரெண்டு ரம்யாவை வந்து நம்பிட்டு இருக்கேன், ஆனால் அவள் வந்து எந்த காரணத்துக்கும் அங்கே நடந்ததெல்லாம் போலி அப்படின்னு வந்து சொல்லி உண்மை அவ்வளோத்தையும் கொட்டி தீர்த்துட்டா. சுபத்ரா என்னை அடித்து என்னை இங்கேருந்து அங்கேருந்து துரத்தி விட்டுட்டா. இப்போது விஷாலுக்கு வந்து கழுத்து விஷால் வந்து நம்ம இசை காலத்தில் தான் தாலி கட்ட போகிறான். எனக்கு இதை நினச்சாலே வயித்தெரிச்சல் ஆகுது. இந்த குடும்பத்தை பழி வாங்கணும், எங்கள் அம்மா சாவுக்கு காரணம் இந்த சுபத்ரா தான், அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு தான் நானும் எங்கள் அப்பாவும் இவ்வளோ காலம் திட்டம் போட்டுட்டு இருந்தோம். ஆனால் எல்லாம் கைகூடி வர நேரம் இப்போவும் குடிமுழுவி போயிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையாக வந்து சொல்கிறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பா கிட்ட எல்லா அப்பா எல்லாமே வந்து தப்பாக நடந்துச்சு, இப்போ என்ன பண்ணணும்னா அந்த இசையும் வர்ஷினியும் வந்து உயிரோடையே விடக்கூடாதுப்பா, அவங்கள அப்படியே வந்து தூக்கிடுங்க, அவங்க சாவை நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே சரிம்மா நான் அதுக்குள்ளே ஏற்பாடுகளை நான் பண்ணுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, இவங்க தானே சுபத்ரா குடும்பத்தை அழிக்கிறதுக்கு நம்மளுக்கு தடையாக இருக்காங்க, இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்குது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஸ்ரீஜாவின் அப்பா வந்து சொல்கிறாங்க. நம்ம ஸ்ரீஜா வா இருக்கட்டும், ரெண்டு வருத்தங்க இருக்குது, நீ விஷால் கூட வாழ்ந்துடுவியா இசை, அதை நான் பார்க்கலாம் பார்ப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிச்சுட்டு நிற்கிறாங்கங்க ஸ்ரீ.